அப்பா, இன்னைக்கு தினத்தந்தி தேவதை புக் வந்துருச்சு. நான் இன்னைக்கு நிரப்புறேன், கொஞ்சம் யோசிங்க பாஸ். ஒரே எழுத்தை இரண்டு இடத்தில் நிரப்பினால் வார்த்தை கிடைத்துவிடும். பார்ப்போமா? ஃபஸ்ட்டு என்ன வரும்? ம், வாக்குவாதம். வாக்குவாதம். செகண்ட் ஒன் பாருங்க, ரெண்டுமே ஒரே எழுத்தாக வந்திருக்கு. செகண்ட் ஒன் உள் உறுப்பு. தேர்ட் ஒன் பாகங்கள். ஃபோர்த் ஒன் நடந்துவது. சீ நடத்துவது.
நடத்துவதற்கு.
ஃபிஃப்த் ஒன் அருகி வரும். அவ்வளோதான், இன்னைக்கான இது முடிஞ்சிருச்சு. நன்றி, வணக்கம்.